ஆனால் திருப்பூர் சுப்ரமணியம் திருப்பூர் சுப்ரமணியம் தான் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படம் வருது இல்லையா, அது பற்றி சித்ரா லக்ஷ்மணன் வந்து திருப்பூர் சுப்ரமணியம் கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாக போகுது, அவருடைய கடைசி படமாக ஜனநாயகன் படம் இருக்குது அப்படின்னு சித்ரா லக்ஷ்மணன் சொல்லும்போதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியன் சொல்கிறாரு. இதுவே ஒரு தக் லைஃப் பதிலாக தான் பார்க்கப்படுது.
இப்போ ஜனநாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் விஜயனுடைய கடைசி படம், அரசியலுக்கு வரான்னு இன்னும் சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம்,
மேலும் சித்ரா லக்ஷ்மணன் அந்த கேள்வியை கண்டினியூ பண்ணுறாரு. சரி, ஓகே, அப்படி ஒரு வேளை கடைசி படமாக இருக்கும் பட்சத்தில் ஜனநாயகன் படத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்க்ரீனும் ஒதுக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியன்கிட்ட கேட்கும்போது நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியன் சொல்கிறாரு. அதற்கான காரணத்தையும் சொன்னார். ஏன்னா ஜனநாயகன் படத்துக்கு கூட parasakthi அப்படிங்கிற சிவகார்த்திகேயன் எடுத்த படமும் வருது. சிவகார்த்திகேயனும் இன்றைக்கி தேதிக்கு ஒரு பெரிய ஆக்டர் தான். அதனால் எந்த தியேட்டர்காரங்களுமே நாங்கள் வந்து ஜனநாயகன் படத்துக்கு மட்டும்தான் ஸ்க்ரீன் ஒதுக்குவோம்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த படமும் பாதி ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகும் parasakthi படமும் அப்படின்னு நம்ம திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லியிருக்காரு.
இருக்கா?
நிச்சயமாக இல்லைங்க.
ம் ம்
என்ன காரணம்னா, அதே தேதியில் பொங்கலுக்கு இன்னொரு படம் வருது, parasakthi அன்னைக்கு தேதி ரிலீஸ் ஆகுது.
ம் ம்
இன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் தான், சும்மா சொல்ல முடியாது.
ம் ம்.
அதனால பூரா ஸ்க்ரீன் நாங்கள் ஜனநாயகன் தான் கொடுப்போம்னு எந்த தியேட்டருக்காரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.